கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு குலோவியாள் குறித்து நாம் தியானிக்க போகிறோம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே குலோவியாளை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த குலோவியாள் கொரிந்து சபையின் விசுவாசியாக இருந்தாங்க. கொரிந்து சபையில காணப்பட்ட வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரிவினைகள், விபச்சாரம், வேசித்தனம், துன்மார்க்கமான காரியங்கள் எல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இவங்க அறிவித்து தான் பவுல் 1 கொரிந்தியர் நிருபத்தை கொரிந்து சபைக்கு எழுதுகிறத பார்க்கிறோம். இதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்துல 18 மாதம் ஊழியம் செய்தார். செய்து சபையை ஸ்தாபித்த பிற்பாடு அவர் அங்கிருந்து எங்க புறப்பட்டு போகிறார்னா எபேசு பட்டணத்துக்கு புறப்பட்டு போனார். இந்த கொரிந்து பட்டணம் ரோம ஆட்சி கீழே கிரேக்க நாட்டை சேர்ந்ததாக கொரிந்து பட்டணம் காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, கிரேக்க தேசத்தில் கொரிந்து பட்டணம் மிகவும் முக்கியமான பட்டணமாய் காணப்பட்டது. இதனால் அதிகமான வணிகர்களும் பொருளாதாரத்தில் உயர்ந்து காணப்பட்டது, ஐஸ்வர்யமும் பெருகினது. தேவ பிள்ளைகளே, கொரிந்து என்று சொன்னா அலங்காரம் என்று அர்த்தம். அது மாத்திரம் இல்ல, அங்கு துறைமுகமாக இருந்ததுனால அநேக வணிகர்கள், வியாபாரிகள் வந்து 3 மாதம், 6 மாதம், 1 வருஷம் தங்கி பணத்தை சேர்த்து கொண்டு தங்கள் நாடுகளுக்கு, தேசங்களுக்கு புறப்பட்டு போனவர்களாக காணப்பட்டாங்க. அங்க தங்கி இருக்கும்போது இதனால அவங்க தங்கி இருக்கிற விடுதிக்கு வெளியே தங்கள் முகங்களை முழுவதுமாய் மறைத்து கைகளை மாத்திரம் வெளியே தெரிகிற மாதிரி பெண்கள் நின்று கொண்டு இருப்பாங்க. வேலைக்காரனை அனுப்பி அவளை தன்னுடைய வீட்டுக்கு வர வைப்பான். காரணம் அந்த ரூமுக்கு வர வைப்பான். காரணம் என்னவென்று சொன்னா அவர்கள் விபச்சாரியாக காணப்பட்டாங்க. இப்பேற்பட்ட பட்டணத்துல தான் அப்போஸ்தலனாகிய பவுல் போய் 18 மாதம் ஊழியம் செய்து சபையை ஏற்படுத்தினார். இந்த சபையில தான் வாக்குவாதங்கள், பிரிவினைகள், விபச்சாரம், வேசித்தனம் தலைவிரித்து காணப்பட்டது நிமித்தமாக தேவ பிள்ளைகளே, பவுல் எபேசு பட்டணத்தில் போய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். குலோவியாள் வீட்டார் என்று சொல்லி 11ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். குலோவியாளுக்கு 3 பெண் பிள்ளைகள், 3 மருமகன்கள். இவங்க செய்த வியாபாரம் என்னவென்று சொன்னா துணி வியாபாரத்தை செய்து கொண்டிருந்தாங்க. 3 மருமகனோடு கூட இந்த குலோவியாள் கொரிந்து பட்டணத்துல போயிட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த இடத்துல ஊழியம் செய்கிறதை கேள்விப்பட்டு பவுலை போய் பார்த்த பிற்பாடு பவுல் கொரிந்து சபையை விசாரிக்கும் போது அப்பொழுதுதான் இவங்க சொல்றாங்க, ஐயா நீங்க கண்ணீரோடு அதாவது பாரத்தோடு ஸ்தாபித்து வந்த அந்த கொரிந்து சபையானது இப்போது பலவிதமான பிரிவுகளினாலே அது காணப்படுது, விபச்சாரம் வேசித்தனமும் இருக்கிறது என்று இவங்க வாயிலாதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அறிந்து கொண்டார். இதை குறித்து தான் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் என்று சொல்லி இவங்களுக்குள்ள இருக்கிற பிரிவினை குறித்து யார் அறிந்து கொண்டதுன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த குலோவேயாள் நிமித்தமாக அறிந்து கொண்டார். தேவ பிள்ளைகளே, இந்த அப்பொல்லோ என்றவர் அதாவது வேதத்தை நுணுக்கமாக துல்லியமாக போதிக்கிறவராக காணப்பட்டார். இவர் போய் கொரிந்து சபையில பிரசங்கம் பண்ணினார். இவருக்கு ஒரு ரசிகர் மன்றமும் தனியாய் போனது. அது மாத்திரமல்ல, பேதுரு கேபா போயிட்டு அங்க போய் ஊழியம் செய்தார். இவர் அவ்வளோ பிரசங்கம் பண்ண மாட்டார். இவர் வாயிலாக அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது, அநேகருக்கு சுகம் கிடைத்தது. என்னதான் வேதத்தை போதித்தாலும் கூட இப்பேற்பட்ட சுகத்தை கொடுக்கிற பேதுரை போல ஒருவரும் இல்லையேன்னு சொல்லி பேதுரு ஒரு கூட்டம் கொரிந்து சபையில என்ன பண்ணா சார்ந்து கொண்டாங்க. இன்னொரு கூட்டம் என்ன நினைச்சாங்கன்னா, என்னதான் வேதத்தை போதித்தாலும் அப்போலோவா இருக்கட்டும், கேபாவா இருக்கட்டும், சுகம் ஜெபித்து சுகத்தை வாங்கி தருகிற கேபாவா இருக்கட்டும், ஆவிக்குரிய தகப்பன் பவுலை போல ஒருத்தரும் இருக்க முடியாதுன்னு சொல்லி பவுலை ஒரு கூட்டம் சார்ந்து கொண்டது. இன்னொரு கூட்டம் இந்த 3 பேரும் நாங்கள் கிறிஸ்துவே சார்ந்து கொள்கிறோம் என்று சொல்லி 4 பிரிவுகள் காணப்பட்டது. பவுலை சேர்ந்த கூட்டம் இருந்தது, அப்போலோவை சேர்ந்த கூட்டம் இருந்தது, கேபாவை சேர்ந்த கூட்டம் இருந்தது, கிறிஸ்துவை சேர்ந்த கூட்டம் இருந்தது. இது போல பிரிவினைகள் இருக்கிறது என்று சொல்லி குலோவியால் தான் என்ன பண்ணாங்கன்னா பவுலுக்கு அறிவித்த உடனே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கொரிந்து நிருபத்தை என்ன பண்ணா 1 கொரிந்து நிருபத்தை எழுதுகிறத நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த குலோவேயாளுடைய மருமகன் பெயர்கள் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஸ்தேவான், பொர்த்துனாத்து, அகாயு என்று சொல்லி பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இவர்களிடத்துல தான் கொரிந்து நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் நமனா கொடுத்து அனுப்புகிறத பார்க்கிறோம். சரி, இந்த குலோவேயாளுடைய பங்கு கொரிந்து சபையில என்னவாய் காணப்பட்டதுன்னு சொன்னா, தேவ பிள்ளைகளே, ஒரு 3 காரியத்தை அறிந்து கொள்ளும்படியா அடியேன் விரும்புகிறேன். முதலாவது காரியம், சபையை குறித்து அக்கறை உள்ளவர்களாக காணப்பட்டாங்க. இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சபையை குறித்து விசுவாசியா இருக்கட்டும், ஊழியக்காரராக இருக்கட்டும், தனிப்பட்ட அக்கறை இருக்கணுங்க. காரணம் என்ன, சபை ஒரு மனுஷனுடைய சித்தத்தினாலேயோ அல்லது ஒரு மனுஷனால உண்டாக்கப்படுகிறது சபை அல்ல. ஒரு கிராமத்திலேயோ ஒரு பட்டணத்திலேயோ எங்கு சபை வந்தாலும் தேவ பிள்ளைகளே, அந்த சபை யாருடையதா இருக்கிறதுனா கிறிஸ்துவுடையதா இருக்கிறது. இதை தான் அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபத்துல பவுல் இப்படியாய் சொல்லுகிறார். அதாவது சபையானது கர்த்தர் தமது சுய ரத்தத்தினால சம்பாதித்தார் என்று சொல்லுகிறார். ஆக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சபையை குறித்து அக்கறை உள்ளவர்களா என்ன பண்ணா காணப்பட வேண்டும். அது ஒரு ஊழியக்காரனதோ அல்லது மூப்பரதோ அல்லது விசுவாசிதோ அல்ல, மூத்த விசுவாசிதோ அல்ல, அந்த சபை கர்த்தருடையதா இருக்கிறது. சபையில பங்கெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சபையை குறித்ததான அக்கறை கண்டிப்பா நம்ம காணப்பட வேண்டும். ஆகவேதான் சபையில காணப்பட்ட பாவத்தை குறித்து அவங்க பொறுத்து கொள்ளாம அப்போஸ்தலனாகிய பவுல் இடத்துல போயிட்டு சபையினுடைய நிலவரத்தை குறித்து அவங்க சொல்லுகிறத பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், இவங்களுடைய பங்கு குடும்பத்துல என்னவாய் காணப்படுனா, குடும்பத்தை ஆவிக்குரிய காரியத்துல என்னன்னா வளர்த்தவர்களாக காணப்பட்டாங்க. தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் மருமகனிடத்துல கூட அதாவது அந்நியனாக நினைப்பாங்க. ஆனா 3 மருமகனையும் தன் சொந்த பிள்ளையை போல பாவித்து, அதாவது சபைக்கு போகும்போதும் சரி, வியாபாரத்துக்கு போகும்போதும் சரி, கூட கொண்டு போனவர்களாக இந்த குலோவேயாள் காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, 3 மருமகனை குறித்து 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இவங்களுடைய ஊழியத்தை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆக குடும்பத்தையும் ஆவிக்குரிய காரியத்துல என்ன வளர்த்தவர்களாக இந்த குலோவேயாள் காணப்பட்டார். நம்முடைய பிள்ளைகள் படிக்கலாம், பட்டம் வாங்கலாம், நல்ல உத்தியோகத்துல இருக்கலாம். அதை காட்டிலும் தேவ பிள்ளைகளை உத்தியோகத்துல இருந்தாலும் கூட, நல்ல பட்டதாரிகளாய் காணப்பட்டாலும் கூட, நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஊழியத்தின் பங்கு ஏதாகிலும் ஒரு காரியம் செயல்பட வேண்டும். ஒன்று ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும், அல்லது ஊழியத்தை தாங்கவர்களாக இருக்கணும், அல்லது ஊழியம் ஏதாகிலும் ஒரு சிறு ஊழியனாகிலும் சபையில அல்லது தனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தின்படி செய்கிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். இரண்டாவது காரியம், குடும்பத்தை ஆவிக்குரிய காரியத்துல வளர்த்தவர்களாக காணப்பட்டாங்க. மூன்றாவது காரியம், சபையை தன்னுடைய குடும்பமாக பார்த்தாங்க. தேவ பிள்ளைகளே, சபையில இருக்கிறவங்க வெவ்வேறு குடும்பத்தை சார்ந்தவர்களாய் வெவ்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களாய் இருந்தாலும் கூட தேவ பிள்ளைகளே, அவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய சகோதரி சகோதரன், தாய் தகப்பன், தம்பியாக இருக்கிறார்கள் என்று பார்த்தாதான் அந்த சபையில ஒரு மனம் காணப்படும். அந்த இடத்துல தான் கர்த்தர் வாசம் பண்ணுகிறவராக இருப்பார். தேவ பிள்ளைகளே, ஒரு சில சபைகளிலே தன்னுடைய சமுதாயத்துக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதெல்லாம் சபையில் அது கள்ளர் குகை. தேவ பிள்ளைகளே, சபையை தன்னுடைய குடும்பமாய் ஊழியக்காரராக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும் பார்க்கணும். எப்படி பாருன்னா, இவர்கள் என்னுடைய சகோதரி, இவர்கள் என்னுடைய சகோதரன், இவங்க என் தாய், என் தகப்பன், என் தம்பி, என் தங்கை என்று பார்க்கும்போது அந்த சபையில கிறிஸ்து வாசம் பண்ணுவாருங்க. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.